بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலான்னு நினைக்கிறேன். பலரும் இதை பற்றி எங்கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வர்றாங்க. இப்போ என்னால் முடிஞ்ச வகையில் இதுக்கு நான் என்ன செய்கிறேன், அந்த நண்பர்கள்ட்ட பல தீர்வுகளை முன் வச்சுருக்கேன். தொடர்ந்து இதை பற்றி நான் வந்து பேசிக்கிட்டே தான் என்ன செய்கிறேன் வர்றேன். பல நண்பர்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா வஸ்வாஸ் அப்படிங்கிறத பற்றி. இந்த அலோபதி மருத்துவ சொல்லாடலை சொல்லணும் அப்படின்னா OCD நினைச்செல்லாம் சொல்லலாம். இப்போ இதை பற்றி ஒரு வீடியோ போடணும். ஏன் அப்படின்னா தொடர்ந்து இதை பற்றி மக்கள் என்கிட்ட கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறனால. ஜின் சம்பந்தமான ஒரு வீடியோ போட்டும்போது கூட மக்கள் இந்த பிரச்சனையை அதோட லிங்க் பண்ணி எங்களுக்கு ஜின் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு நினைச்சாங்க, கேட்டிருந்தாங்க. ஆனால் அவங்கள்ட்ட அப்படி கேட்டவங்கள்ட்ட நினைச்சேன், இதை பற்றி தெளிவுபடுத்தினேன். அது வேற இது வேற அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறேன். இப்போது வஸ்வாஸ் அப்படிங்கிறது என்ன, அது ஏன் வருது, அதை எப்படி எதிர்கொள்வது, அதற்குரிய தீர்வுகள் என்ன, இதெல்லாம் முழுமையாக ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. ஆனால் நான் என்ன செய்கிறேன், இது ஒரு தொடக்கமாக நம்ம என்ன செய்யலாம், அதை வச்சுக்கொள்ளலாம். இதை எவ்வளோ தூரம் முடியுமோ, எவ்வளோ தூரம் இதை ரொம்ப எளிமையாக தெளிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் இதை தெளிவுபடுத்த முயற்சி பண்ணுறேன். இது தொடர்பாக அடுத்தடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நான் என்ன செய்கிறேன், தொடர்ந்து பதிலளிக்கிறேன். இப்போது இதை வஸ்வாஸ், அந்த மனப்பதற்ற நோய் என்ன செய்யலாம் சொல்லலாம். இதை மனப்பதற்ற நோயின்னு சொல்ல முடியாட்டாலும் அதனுடைய ஒரு வகையாக அதோடு ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டு தான் நம்ம என்ன செய்யலாம் சொல்லலாம். இப்போ நம்ம எல்லோருக்கும் சில உணர்வுகள் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு எச்சரிக்கை உணர்வோ, பேணுதல் உணர்வோ, அதுபோல் பர்ஃபெக்ஷனாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வோ, அதுபோல் இந்த பயம், இதெல்லாம் இயல்பான உணர்வுகள் தான். இப்போ இதெல்லாம் நம்முடைய சேஃப்டிக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு பயம் இயல்பான உணர்வு தான், பதற்றம் கூட இயல்பான உணர்வு தான். இப்போ இந்த மாதிரி எச்சரிக்கை உணர்வோ இதெல்லாமே இயல்பான உணர்வுகள் தான். இதெல்லாம் நம்முடைய சேஃப்டிக்காக அல்லாஹ் நமக்கு இணைஞ்சிருக்கான், கொடுத்துருக்கான். அச்சுறுத்தக்கூடிய ஒன்றை பார்த்தா நமக்கு பயம் ஏற்படணும். அப்போந்தான் நம்மை தற்காத்து கொள்ள முடியும், அதிலிருந்து நம்ம விலகி ஓட முடியும், தற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். இந்த உணர்வுகள் எல்லாம் நமக்கு இயல்பாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. எதற்காக? நம்மை நாம் பாதுகாத்து கொள்வதற்காக. இப்போ வஸ்வாஸ் அப்படிங்கிறது என்ன, இந்த OCD அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த உணர்வுகள் எல்லாம் கொஞ்சம் மட்டும் மீறி இருக்கும், அளவு கடந்து இருக்கும் இந்த உணர்வுகள். எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்லணும், அதீத எச்சரிக்கை உணர்வு. எச்சரிக்கை உணர்வு ஒன்று, ஆனால் ரொம்ப அதீத எச்சரிக்கை உணர்வு. அடுத்து பயம் இயல்பானது, ஆனால் அதீத பயம். இப்போ அதுபோல் திங்க் பண்ணுறது, இயல்பாக நம்ம சிந்திக்கிறது மனிதனுக்குரிய ஒரு சிறந்த பண்பு தான் அது. ஆனால் ஓவர் திங்கிங், நான் ஸ்டாப்பாக எதையாவது பற்றி சிந்திச்சு கொண்டே இருப்பது. அப்போ இது இப்போ அதுபோல தான் பேணுதல் உணர்வும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவை தான். ஆனால் அதீத பேணுதல் உணர்வு. இப்போ இதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, எந்த ஒன்றுமே அதனுடைய லிமிட்டை கடந்துட்டா, அதனுடைய அளவு கடந்துச்சுன்னா அது வந்து குறைபாடுடைய ஒன்றாக இணைஞ்சிரும், மாறிடும். நாம் வந்து நம்முடைய கைகளில் கிருமிகள் பற்றக்கூடாது அப்படின்னு சுத்தமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், பேணுதலாக இருக்கணும், எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இதில் கொஞ்சம் அதீத பேணுதல் உணர்வு, அதீத எச்சரிக்கை உணர்வு அப்படின்னா தொடர்ந்து அதையே நினச்சி கொண்டே இருக்கிறது. எதை பார்த்தாலும் நம்முடைய கிருமி தொத்திருமோ, அங்கே நோய் வந்துருமோ, இந்த நோய் வந்துருமோ, இப்படி ஓவராக நம்ம என்ன செய்வது, அலட்டி கொள்றது. இப்போ அந்த அதீத எச்சரிக்கை உணர்வு நம்முடைய இயல்பான வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பாதிப்பாக வந்துடும். நம்ம ஒரு முறையை கையை கழுவுவோம், ஆனால் அந்த பிரச்சனை உள்ளவங்க தொடர்ந்து கையை கழுவிட்டே இருப்பாங்க. ஒருக்க கழுவுனா அது மறுபடியும் கழுவுவாங்க, மறுபடியும் கழுவுவாங்க. எத்தனை முறை கழுவுனாலும் அவங்களுக்கு திருப்தி ஏற்படாது. அதுபோல் இவங்க பாத்ரூம் போனால் மணிக்கணக்கில் உட்காந்துருப்பாங்க, குளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதனால ஒரு உதாரணம் தான். இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கதவை பூட்டியிருப்பாங்க, மறுபடியும் அவங்களுக்கு தோணும் கதவை பூட்டலை அப்படின்னு, மறுபடியும் என்ன செய்வாங்க, போய் பூட்டுவாங்க. அடுத்து மறுபடியும் தோணும் பூட்டலை அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு தோணிக்கொண்டே இருக்கும். இப்போ ஒரு செயலை மறுபடியும் மறுபடியும் என்ன செய்வாங்க, செய்வாங்க. அவங்களுக்குள்ள அந்த ஒரு ஊசலாட்டம் அவங்களுக்குள்ள வந்து கொண்டே இருக்கும். அதுபோல் கேஸை ஆஃப் பண்ணியிருப்பாங்க, அதை ஆஃப் பண்ணலைன்னு அவங்களுக்கு எண்ணம் உருவாகும், மறுபடியும் போய் ஆஃப் பண்ணுவாங்க. இது இந்த மாதிரி இப்போ எந்த ஒன்றை செஞ்சாலும் அதில் அவங்களுக்கு திருப்தி இருக்காது. அதை மறுபடியும் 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 அவங்க இணைஞ்சிட்டு இருப்பாங்க, செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுபோல் பயம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நமக்கு பயமுறுத்தக்கூடிய அச்சுறுத்தக்கூடிய ஒன்றுக்கு நம்ம என்ன செய்யலாம், பயப்படலாம். ஆனால் இவங்க எதை பார்த்தாலும் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. தனக்கு பெரிய நோய் வந்துருமோ அப்படிங்கிற பயம், இல்லை தனக்கு எனக்கு ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம். இப்போ அடிக்கடி போய் என்ன செய்வாங்க, சின்ன பிரச்சனை கூட ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, தொடர்ந்து ஹாஸ்பிட்டல் போய்கொண்டே இருப்பாங்க. அப்போ சின்ன சின்ன விஷயங்கள் கூட இவங்களை பெரிய அளவு அச்சுறுத்தும். பார்த்தீங்கன்னா உடனே அவங்க மெடிக்கல் செக்கப் எடுப்பாங்க, பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க, ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க. இப்போ இந்த மாதிரி அவங்க இதை வந்து எக்ஸ்ட்ரீமாக பண்ணுவாங்க, இதை வந்து அதிகமாக வேலை பண்ணுவாங்க. அப்போ இது என்ன, இந்த மாதிரி அதீத எச்சரிக்கை உணர்வு வந்து இது வந்து அவங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு பெரிய தடையாக வந்து அமைஞ்சிடும். இப்போ இதெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், இந்த வஸ்வாஸ் அப்படிங்கிற அந்த பிரச்சனைக்குள்ளே என்ன செய்யலாம், வகைப்படுத்தலாம் இதை. சரி, இப்போ இதை இஸ்லாமிய ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு, முஸ்லீம்களுக்கு, இப்போ இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு இப்போ இந்த பிரச்சனை எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் முக்கியமாக பார்க்க போகிறோம். இப்போது இந்த மாதிரி ஏதேனும் ஒன்று, ஏதேனும் ஒரு வடிவத்தில் இந்த பிரச்சனை வரும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஏதேனும் ஒரு வடிவம், அது அதீத பயமா, அதீத எச்சரிக்கை உணர்வா, அந்த மாதிரி இந்த மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க ஓவர் பர்ஃபெக்ஷன், அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, வீட்டை ஒழுங்குபடுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப சுத்தமாக இருக்கணும், ஒரு சின்ன ஒரு அசுத்தம் கூட என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் அவங்க தொடர்ந்து இப்படி தானே தொடர்ந்து அவங்க வேலை பண்ணிக்கிட்டே இருக்கனால ரொம்ப டயர்டாயிடுவாங்க. அதான் இதெல்லாமே என்ன, இதெல்லாம் அவங்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அம்சங்களாக இருப்பதனால இதனால் அவங்க ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. இப்போ இதனால் அது அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக அமையுது.
பாருங்க, இப்போ இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவங்கள்ட்ட இந்த வஸ்வாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் அதே மாதிரி தான் அவங்க ஒழு செய்வாங்க, அவங்களுக்கு திருப்தி இருக்காது, மறுபடியும் ஒழு செய்வாங்க, திருப்தி இருக்காது, ஒழு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த அளவுக்குன்னா சிலர் 1 மணி நேரமாக ஒழு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, 2 மணி நேரமாக ஒழு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ சில பேர் கேள்விப்பட்டிருக்கேன், நான் 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஒழு செஞ்சுட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி இந்த அதே போல் அவங்க வந்து செய்வாங்கன்னா தக்பீர் கட்டுவாங்க, அவங்களுக்கு மறுபடியும் நினைச்ச புதுசாக தக்பீர் கட்டுவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு இதேன்னு ஒன்றும் அவங்களுடைய இந்த ஒலுவில் இந்த மாதிரி ஊசலாட்டம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதுபோல் அவங்க தொழுகையில் நின்னாங்க அப்படின்னா ஒலு முறிஞ்ச மாதிரி அந்த ஃபீல் உண்டாயிட்டு இருக்கும். அதனால மறுபடியும் தொழுகையை விட்டுட்டு மறுபடியும் ஒலு செஞ்சு தொழுவாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குர்ஆனை பற்றிய, அல்லாஹ்வை பற்றி, அப்போ இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த புனிதமான அம்சங்களை பற்றி தப்பான எண்ணங்கள் அவங்களுக்கு ஏற்படும், மோசமான எண்ணங்கள் வந்து ஏற்படும். அந்த எண்ணங்கள் நான் ஸ்டாப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அதான் அவங்க வந்து அவங்க ஒரு எண்ணம் வரும், அந்த எண்ணத்துக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க, மறுபடியும் இன்னொரு எண்ணம் வரும், அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இப்படி அவங்க தங்களுக்குள்ளே ஒரு பெரிய போராட்டத்தை நிகழ்த்தக்கூடியவங்களா இணைஞ்சிருவாங்க, மாறிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி அவங்களுக்குள்ள நான் ஸ்டாப் சந்தேகங்கள் உருவாகி கொண்டே வரும். அப்போ இஸ்லாத்தை பற்றி ஆட்சேபனைகள் உருவாகி கொண்டே வரும். இப்போ இந்த ஊசலாட்டங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அன்லிமிட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும் அவங்களால. இப்போ இதுக்கு பதில் சொல்லுவாங்க, இதுக்கு பதில் தேடுவாங்க, இதுக்கு பதில் தேடி மனசு நிறைவடைஞ்ச பிறகு இன்னொன்று வந்து உட்காரும். இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நாம் என்ன செய்யலாம், இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு சமநிலை குலைவினால ஏற்படக்கூடிய ஒன்று. இப்போ நமக்கு அந்த இயல்பான உணர்வுகள் என்ன செய்யுது, ஒரு சமநிலை குலைவினால கொஞ்சம் அளவு அன்லிமிட்டடாக நம்ம என்ன செய்யறோம், பண்ண ஆரம்பிக்கிறோம். இப்போ இது ஒரு பிரச்சனையானா, இது ஒரு நோயா அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு பிரச்சனை தான், எந்த மாற்றமும் இல்லை. இது வந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம முதல்ல இதை அறிந்து கொள்வது, இந்த பிரச்சனை என்பது என்ன, இதனுடைய தன்மை என்ன, இப்போ இதை நான் எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்வது இதனுடைய முதல் படி. அதாவது இதிலிருந்து விடுபடுவதற்கான முதல் படியாக என்ன செய்திருக்குது. பெரும்பாலும் இதற்கான என்னென்ன தீர்வுகள் முன்வைக்கப்படுது அப்படின்னா, அலோபதி மருத்துவம் சில மெடிசின்ஸ் மருந்துகளை முன்வைக்குது. ஆனால் அது நிரந்தர தீர்வுகள் இல்லை, தற்காலிகமான தீர்வுகள். இப்போ தற்காலிகமாக நம்முடைய மூளையை அமைதிப்படுத்துவதற்கான மருந்துகள் தான் முன்வைக்கப்படுது. அப்போ அது வந்து நிரந்தரமான தீர்வுகளாக என்ன செய்யாது, இருக்காது. இப்போ இதுக்கான மற்ற இஸ்லாமிய அடிப்படையில் என்ன தீர்வுகளை முன்வைக்க முடியும் அப்படிங்கிறத என்ன செய்கிறேன், இந்த வீடியோவில் முடியுமான விஷயங்களை என்ன செய்யறேன், நான் வந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதை ஃபஸ்ட்டு முதல்ல நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன, இது ஒரு பிரச்சனை, இது ஒரு நோய் அப்படின்னு நாம் என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். அடுத்து இதனுடைய இயல்பு என்ன, இப்போ இந்த பிரச்சனை வந்தால் நம்ம என்னெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். அப்போ தான் நாம் வந்து என்ன செய்ய மாட்டோம், தொடர்ந்து ஒரு செயலை செய்து கொண்டே இருக்க மாட்டோம். மனசில் இந்த மாதிரியான தாட் உருவாகி கொண்டே இருக்கும், அந்த ஊசலாட்டம் வந்து வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் அதை செஞ்சோம் அப்படின்னா செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். இப்போ இதை நாம் வந்து இது ஒரு அன்றாட நம்முடைய வழக்கமான செயல் தான் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. மாறாக இது ஒரு பிரச்சனை, அப்போ அந்த பிரச்சனையை நாம் என்ன செய்யறது, அடையாளம் காணுவது முதல் ஸ்டெப்பு.
ரெண்டாவது ஸ்டெப்பு, அந்த நம்ம அதை செய்யாமல் இருக்கிறது. மனசு எதை செய்ய சொல்லுதோ அதை நாம் என்ன செய்யறது, செய்யாமல் இருக்கிறது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு முறை ஒழு செய்கிறீங்க அப்படின்னா திருப்தி இல்லை அப்படின்னா மறுபடியும் ஒழு செய்யக்கூடாது, மறுபடியும் போயிடணும். அப்போது இதை உங்கள் மனசுக்கு நீங்கள் புரிய வைக்கணும். என்ன, நான் வந்து ஒரு முறை இது வந்து ஷைத்தான் ஏற்படுத்தக்கூடிய ஊசலாட்டம், இது எனக்கு தேவையில்லாமல் வரக்கூடிய ஊசலாட்டம் தான் இது. இப்போ இதன் மூலமாக நான் பாதிக்கப்படுறேன், என்னுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது, நான் இது கட்டுப்பட மாட்டேன், ஒரு கத்தான் செய்வேன். இப்போ தொடர்ந்து நம்ம என்ன செய்யணும், இதை நாம மனசுக்கு புரிய வைக்க வேண்டியிருக்குது. இப்போ நாம் இதை ஒரு பிரச்சனைன்னு அடையாளம் காணும் போது நாம் இதை நம்முடைய மனசுக்கு புரிய வைத்து என்ன செய்யலாம், இது அதிலிருந்து நாம் என்ன செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சமாக நாம் இதிலிருந்து விடுபட முடியும். அப்போ இது வந்து முதல் ஸ்டெப்பாக என்ன செய்திருக்குது. அடுத்து என்ன, இப்போ நம்ம கூட இருக்கிறவங்க இந்த பிரச்சனையை பற்றி புரிஞ்சு கொண்டவங்களாம் என்ன செய்யணும் இருக்கணும். இப்போ அவர்கள் வந்து இதை கேலியாக அணுகக்கூடாது. இதை பார்த்து ஏன் அறிவு இல்லாமல் செஞ்சதே செஞ்சுக்கிட்டே இருக்கிற, ஏன் வந்து தொட்டதுக்கெல்லாம் எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிற, ஏன் இந்த மாதிரி பயந்துக்கிட்டே இருக்கிற, அப்போ இந்த மாதிரி அவங்க என்ன செய்யக்கூடாது, அவங்க நெகட்டிவாக அணுகக்கூடாது. இப்போ அவங்க இதை ஒரு கரிசனத்தோட இதை ஒரு பார்க்கணும். இதை இப்போ இது ஒரு பிரச்சனை, இப்போது அவங்க என்ன செய்யணும், அப்போ இதை எப்படி சரி பண்ணுறது, இதை அவங்களுக்கு சொல்லி என்ன செய்யணும், இப்போ அவங்க மனம் நோகாதவாறு சொல்லி என்ன செய்யணும், மீண்டும் மீண்டும் வந்து புரிய வைக்கணும். இப்போ அவங்களுக்கு தினமும் சொல்ல வேண்டிய இருக்கும், அடிக்கடி இந்த விஷயத்த சொல்ல வேண்டியிருக்கும். இல்லை இது ஊசலாட்டம் தான், ஒன்றும் இல்லை, நீ ஒருக்க செஞ்சால் போதும், மறுபடியும் நீ செய்ய தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி இப்போ நீங்கள் வீட்டை பூட்டிட்டீங்க, நீங்கள் பூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி இப்போ இவன் பக்கத்தில் கூட இருக்கிறவங்களும் இவங்களுக்கு என்ன செய்யணும், இதை நினைவூட்டணும். இப்போ அவங்களும் தங்களுக்கு தாங்கள் இதை புரிய வைக்கணும். இது என் மனதில் வரக்கூடிய ஊசலாட்டம் தான், நான் இதற்கு பதிலளிக்க மாட்டேன், நான் இதற்கு பதிலளிச்சா நான் ஸ்டாப்பாக பதிலளிச்சு கொண்டே இருக்க வேண்டியிருக்கும், அதனால எந்த அழைப்புக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், பதிலளிக்க மாட்டேன். இப்போ இது வந்து உடனே சரியாயிடுமான்னா உடனே சரியாயிடாது. இன்ஸ்டண்டாக சரியாவதற்குரிய எந்த ஒரு வைத்திய முறையும் நம்மகிட்ட என்ன செய்யல இல்லை. அலோபதி மருந்துகள் கூட ஒரு தற்காலிகமான ஒரு சொல்யூஷனை தான் என்ன செய்யுது, நம்மளோட அமைதிப்படுத்துது. மறுபடியும் மாத்திரை விட்டால் மறுபடியும் என்ன செய்யும், ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம பயிற்சி முறையின் மூலியமாக எந்த ஒரு பிரச்சனையும் தீர்வு இல்லாமல் இருக்காது. அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தை கொடுக்குறான் அப்படின்னா அதற்கான தீர்வே நமக்கு சேர்த்து என்ன செய்வான், கொடுப்பான். இப்போ இதை நாம் வந்து நம்முடைய மனதுக்கு இதை புரிய வைக்க வேண்டியிருக்கு. இது வந்து ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை இப்படித்தான் என்ன செய்யணும், எதிர்கொள்ளணும். நான் என்னுடைய மனதினுடைய ஊசலாட்டத்திற்கு நான் என்ன செய்யக்கூடாது, பதிலளிக்க கூடாது. ஒரு முறைதான் செய்வேன், மறுமுறை என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன். இப்போ இதை நம்ம தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது, நம்ம கூட இருக்கிறவங்க இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் பொழுது நம்ம என்ன செய்யலாம், இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன செய்யலாம், நம்ம வந்து விடுபடலாம். பாருங்க, இந்த நோய் எப்போ வருது அப்படின்னா பெரும்பாலும் ஆய்வாளர்கள் என்ன முன்வைக்கிறாங்க, அந்த 10th +1 +2 இந்த மாதிரி படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது, அப்போ இந்த பதின்ம வயது பருவம் இருக்கா இல்லையா, இதில் தான் அந்த நோய் வந்து வெளிப்படுது. பெரும்பாலும் எக்ஸாம் ஃபியர் மாதிரி ஏதேனும் ஒரு அவங்களுக்கான நெருக்கடி கொடுக்கும்போது இந்த நோய் என்ன செய்து வெளிப்படுது. சில பேருக்கு இந்த நோய் சரியாயிருது, எப்படி சரியாகுதுன்னு தெரியல. பாருங்க, இந்த நோய்க்கான காரணங்கள் அப்படின்னு உறுதியான காரணங்கள் எதையுமே முன்வைக்க முடியாது. பல்வேறு கணிப்புகள் முன்வைக்கப்படுது. இதில் அவங்க குடும்பத்தில் யாருக்காவது இருந்திருக்கலாம், அல்லது அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்கள வளர்த்துருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு சின்ன வயசுல பெரிய பாதிப்புகளாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கணிப்புகள் தான், அனுமானங்கள் தான். இப்போ இதற்கு இதுதான் காரணம் அப்படின்னு நினைச்ச முடியாது, நம்ம இதை முன்வைக்க முடியாது. அதுபோல நிறைய பேருக்கு இந்த நோய் க்யூர் ஆயிருது, குணமாயிருது. எப்படி குணமானு என்ன செய்யல தெரியல. இப்போ நாம இதை எதிர்கொள்வதற்கான வழிமுறையின் மூலம்தான், அது அலோபதி மருந்து அது ஒரு நிரந்தரமான சொல்யூஷன் கொடுக்குது அப்படின்னா நம்ம நினைச்சலாம், ஃபாலோ பண்ணலாம். ஆனால் அது ஒரு தற்காலிகமான சொல்யூஷன் மட்டுமல்ல, அது நமக்கு மேலும் பல உடல் உபாதைகளை கொண்டு வந்து என்ன செய்து சேர்க்குது. இப்போ அதனால இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையுடைய இயல்பு என்ன, அதை நம்ம அடையாளம் கண்டு இப்போ அதை எதிர்கொள்வதற்கான இந்த வழிமுறையை நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தும் போது இப்போ நம்ம என்ன செய்யணும், அது அதிலிருந்து நம்ம என்ன செய்ய முடியும், இந்த பயிற்சியின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வர முடியும். இப்போது ஒரே விஷயத்தை திரும்படியும் மனசு செய்ய சொல்லுது அப்படின்னா, அந்த எண்ணம் வருது அப்படின்னா அந்த எண்ணத்துக்கு பதிலளிக்க கூடாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் தொழுகையில் நிற்கிறீங்க, தொழுகையில் நின்ன பிறகு ஒலு முறிஞ்சிருச்சு அப்படிங்கிற அந்த ஃபீல் ஏற்படுது, உங்களுக்கு ஏர் போன மாதிரி ஃபீல் ஏற்படுது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை நினைச்சு பார்க்கணும். ஆனால் அந்த சுமல்ல ஒன்று நுகராத வரை, அந்த சப்தத்தை கேட்காத வரை நான் நினைச்ச மாட்டேன், தொழுகையை விட மாட்டேன் அப்படின்னு. இப்போ இப்படித்தான். இப்போ இது வந்து வெறுமனே ஊசலாட்டம் தான். இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க யூரின் போனால் மறுபடியும் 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 சுத்தம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சிலர் வந்து பாத்ரூம் போனால் அதிகமாக தண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டே என்ன செய்வாங்க இருப்பாங்க. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் அந்த வஸ்வாசினுடைய அந்த ஊசலாட்டத்தினுடைய விளைவாகத்தை என்ன செய்திருக்குது. இப்போ நாம இதை புரியும் பொழுது, இல்லை நான் என்ன செய்ய மாட்டேன், பண்ண மாட்டேன், இது ஊசலாட்டம் தான், இந்த மாதிரி தொழுகையில நம்ம தொடர்ந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணுவதன் மூலியமா நான் என்ன செய்ய மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், நான் வந்து இது வந்து என்ன செய்யலை, இது வந்து ஊசலாட்டம் தான், இது வேற ஒன்றும் கிடையாது, நான் இதனுடைய எண்ணத்துக்கு என்ன செய்ய மாட்டேன், கட்டுப்பட மாட்டேன், இதை நான் மறுபடியும் செய்ய மாட்டேன். இப்போ இப்படி நாம் ப்ராக்டிஸ் பண்ணுவதன் மூலியமா நாம் இதிலிருந்து விடுபட முடியும். அப்புறம் இன்னொரு எண்ணம் இருக்குது. இப்போ என்ன எண்ணம் அப்படின்னா, நமக்கு அல்லாஹ்வை பற்றிய மோசமான எண்ணங்கள் வர்றது, குர்ஆனை பற்றி மோசமான எண்ணங்கள் வருவது, இப்போ இஸ்லாத்தினுடைய அந்த புனிதமான அம்சங்கள் விஷயங்கள் இருக்கா இல்லையா, அதை பற்றியான மோசமான எண்ணங்கள் என்ன செய்யறது வருவது. அப்போ இதுவும் ஒரு வகையான ஊசலாட்டம் தான். இப்போ இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் நிகழ்ந்திருக்கு. ஒரு நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய மனசுல சில எண்ணங்கள் உருவாகுது. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த எண்ணங்களை வெளிப்படுத்துவதை விட எனக்கு வானம் என் மேலே இடிஞ்சு விழுவது பெட்டர்னு தோணுது அப்படிங்கிறாரு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இது வந்து ஈமானுடைய அடையாளம். இதை நீங்கள் நினைச்சாதீங்க, கவலைப்படாதீங்க. ஷைத்தான் நினைச்சாரான் இந்த மாதிரி உங்களுக்கு எண்ணங்களை, இந்த மாதிரியான ஊசலாட்டங்களை உங்களுக்கு உருவாக்கி கொண்டே நினைச்சாரான் இருக்கிறான். அப்போ ஷைத்தான் இதன் மூலியமா உங்களை நினைச்சான் வழிகெடுக்க நினைச்சான் விரும்புகிறான். அப்போ அதுக்கடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு தெளிவுபடுத்துறாங்க, மனதில் தோன்றும் தீய எண்ணங்களை அவர்கள் வெளிப்படுத்தாதவரை அல்லது அதற்கு செயல் வடிவம் கொடுக்காதவரை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். மனசுல இந்த மாதிரி 1000 எண்ணங்கள் உருவாகலாம். அல்லாஹை பற்றி உருவாகலாம், குர்ஆனை பற்றி உருவாகலாம், இஸ்லாத்தினுடைய மற்ற புனிதமான விஷயங்கள் பற்றி என்ன செய்யலாம் உருவாகலாம். அந்த எண்ணங்களுக்காக நாம் குற்றம் பிடிக்கப்பட மாட்டோம். இப்போ அந்த எண்ணங்கள் நம்முடைய கண்ட்ரோல் இல்லை. இப்போ இஸ்லாம் நமக்கு என்ன செய்து வழிகாட்டுது என்ன அப்படின்னா, எது நம்முடைய கண்ட்ரோலில் இருக்குதோ அதுக்கு தான் நாம் குற்றம் பிடிக்கப்படுவோம். எது நம்முடைய கண்ட்ரோலில் இல்லையோ அதுக்கு நாம் குற்றம் பிடிக்கப்பட மாட்டோம். இப்போ நாம் மனசுல இந்த மாதிரி எண்ணங்கள் உருவாகுது அப்படின்னா ஷைத்தான் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஊசலாட்டங்கள், இப்போ அந்த எண்ணங்கள் உருவாகி கொண்டே தான் இருக்கும். நான் அதை என்ன செய்யணும், அதை இக்னோர் பண்ணிடணும். அந்த மாதிரி எண்ணங்கள் உருவாகும் பொழுது என்ன சொல்லணும் அப்படின்னா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் அப்படின்னு சொல்லணும். ஆமந்து பில்லாஹி ஒரு ரசூலிஹி, அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதன் மீது என்ன செஞ்சாங்க நம்பிக்கை கொண்டு அப்படின்னு. இப்போ இதுதான். இப்போ பாருங்க, நீங்க மனசுல அந்த மாதிரியான ஒரு எண்ணம் உருவாகி வருது, சந்தேகம் உருவாகி வருது, குழப்பம் உருவாகி வருது, நீங்க அதுக்கு பதில் தேடி போனீங்க அப்படின்னா நீங்க அதில் யார்ட்டையாவது உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். அது கிடைச்சோன்னா இன்னொரு எண்ணம் உருவாகும். அதுக்கு பதில் தேடி போவீங்க. அப்போ இப்படி நான் ஸ்டாப்பா அப்படி எண்ணங்கள் நினைச்சு உருவாகிட்டே இருக்கும். இப்போ நான் ஸ்டாப்பா சந்தேகங்கள் உருவாகி கொண்டே இருக்கும். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த அந்த இடத்துல ஒண்ணு என்ன சொல்றாங்க, எண்டு கார்டு போட சொல்றாங்க. இல்ல இது வந்து என்ன, அதாவது நார்மலான சந்தேகங்கள் ஏற்படலாம். அந்த சந்தேகங்களுக்கு பதிலளிக்கப்பட்ட அவங்களுடைய மனம் அமைதி அடையணும். ஆனா சந்தேகங்களுக்கு பதிலளிக்கப்பட்ட பிறகு உங்களுடைய மனசுல இன்னும் நிறைய நிறைய கேள்விகள் உருவாகி கொண்டே வருது, சந்தேகங்கள் உருவாகி கொண்டே வருது அப்படின்னா அதுக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது, பதிலளிக்க கூடாது. அதை முற்றிலுமாக வந்து புறக்கணிச்சிடணும். அந்த சமயத்துல என்ன சொல்லணும் அப்படின்னா, ஆமன்து பில்லாஹி வ ரசூலிஹி, நான் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதன் மீது என்ன செய்ய நம்பிக்கை கொண்டேன் அப்படின்னு. இப்போ இது ரொம்ப முக்கியமானது இது. அப்போ நாம் இந்த விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இதற்காக நாம் என்ன செய்ய மாட்டோம், கவலைப்பட மாட்டோம். மனசுல இந்த வகையான எண்ணங்கள் உருவாகுது, நான் இதை வெளிப்படுத்தி பேசலை, இதற்கு செயலொடியம் கொடுக்கல, இது என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, அதெல்லாம் நான் என்ன செய்யறது முழுமையாக நான் என்ன செய்ய இக்னோர் பண்ணுறேன். நான் என்ன செய்யறேன், அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்த மாதிரி ஆமன்து பில்லாஹி ஒரு ரசூலிஹி என்ன செய்யறேன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ இப்படி இது வந்து நம்ம இதை நம்ம மனசுல உறுதியாக நம்முடைய மனசுக்கு இதை புரிய வைக்கும் பொழுது இப்போ இந்த வகையான எண்ணங்களில் இருந்து, இந்த வகையான அந்த மோசமான சிந்தனைகள் இருந்து நாம் என்ன செய்ய முடியும், நாம் விடுபட முடியும்.
அப்போ இதில் இன்னொரு முக்கியமான தீர்வு, நம்ம அல்லாஹ்விடம் என்ன செய்யறது, பிரார்த்தனை செய்வது, அல்லாஹ்விடம் வந்து அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்வது. குறிப்பாக அல்லாஹ் திருக்குர்ஆனில் என்ன செய்றான், முஅவ்விதத்தைன் என்று சொல்லப்படக்கூடிய 2 அத்தியாயங்கள் நமக்கு இறக்கியிருக்கான். குல் அவுது பிரப்பில் ஃபலக், குல் அவுது பிரப்பின் நாஸ். இப்போ இந்த அத்தியாயங்களை கொண்டு, சூரத்துல் ஃபாத்திஹாவை கொண்டு நமக்கு நாமே நாம் என்ன செய்யறது, ஓதி பார்த்து கொள்வது. இப்போ இதன் வழியாக நம்ம என்ன செய்யலாம், நம்ம இதிலிருந்து விடுபட முடியும். இப்போ நம்ம இந்த நோயினுடைய இயல்பு, இப்போ இதை எதிர்கொள்வதற்கான வழிமுறை, இப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்ளும் பொழுது ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம என்ன செய்ய அதிலிருந்து விடுபட முடியும். இப்போ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, தாங்க முடியாத துன்பம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இப்போ தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு நினைச்சது எதுவும் கிடையாது. குணமாக்க முடியாத நோய் நினைச்சது எதுவும் கிடையாது. அல்லாஹ் நமக்கு நினைச்சோம் அந்த அறிவை கொடுத்துருப்பான். நமக்குள்ளேயே அல்லாஹ் எப்படி அந்த எதிர்ப்பு சக்தியை கொடுத்துருக்கானோ இப்போ அதுபோல நமக்கு ஏதேனும் ஒரு நிச்சயம் வழியா நிச்சயம் அல்லாஹ் காட்டுவான். இப்போ தொடர்ந்து நம்ம அந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணும் பொழுது, அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யும் பொழுது, இப்போ அவனிடம் நம்ம இஸ்திக்ஃபார் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாவ மன்னிப்பு கோரிக்கையில் ஈடுபடும் பொழுது நாம் என்ன செய்ய முடியும், இதிலிருந்து விடுபட முடியும். இப்போ இது தொடர்பான வேறு சில விஷயங்கள் நான் என்ன செய்கிறேன், அடுத்த வீடியோக்குள்ள என்ன செய்கிறேன், தெளிவுபடுத்துகிறேன். இது தொடர்பான உங்களுடைய சந்தேகங்களும் நீங்கள் என்ன செய்யலாம், முன்வைக்கலாம்.